அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத் உறவுகளே, நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சஹதின்னு சொல்லக்கூடிய சிறுவனுக்கான ஒரு நியாயம் கோரலான பதிவுகள் ஒவ்வொரு நாளும் பதிவேற்றம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதற்கான காரணம் எங்களுக்கு வேறு வேலை வெட்டி இல்லாததுக்கோ அல்லது வீணாக குழப்பம் பண்ணுறதுக்காகவோ இல்லை. ஏற்கனவே என்னுடைய வீடியோக்களில் தெளிவுபடுத்தியிருந்தேன். அந்த பிள்ளை தானாக தூக்கிலிட்டுக் கொள்வதற்கான எந்த காரணமோ நியாயமோ இல்லை. பன்னிரெண்டு வயசு. இவங்க வழங்கின ஆதாரங்கள், அந்த மதரசாவுடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய செயற்பாடுகள் தான் உங்களையும் என்னையும் உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய இலங்கை மக்களையும் சந்தேகத்துக்குள்ளாக்கிக்குது. இப்படியான நேரத்தில் இந்த நியாயங்கோரல் கம்பெயினுக்கு அந்த பிள்ளைக்கான மேல் விசாரணைகள் ஏற்படுத்த வேண்டும். விசாரணைகள் நடத்தப்பட்டு இது தற்கொலையா கொலையா என்று சொல்லி கண்டறியப்பட வேண்டும் என்று பலரும் பேசிக்கொண்டு பலருக்கும் அந்த உம்மா அப்பாவுடைய உண்மைகளை நாங்கள் கொண்டு போய் சேர்க்கும் இந்த கட்டத்தில் சிலர் இந்த மாதிரியும் வந்து இந்த முயற்சிகளை தவிடுபொடியாக்கும் நோக்கத்தில் அவர்கள் பேசுவதில் அவர்களுக்கே புரியுதில்லை, அவர்கள் எந்த பக்கம் நிற்கிறார்கள், நியாயத்தின் பக்கம் நிற்கிறார்களா அதர்மத்தின் பக்கம் நிற்கிறார்களா என்று விளப்பம் இல்லாமல் கதைக்கக்கூடியதை பார்த்திருக்கிறோம். இந்த பதில் இவருக்கு மட்டுமல்ல, இவர் போன்று சில விஷயங்களில் விளப்பம் இல்லாமல் வந்து உளரக்கூடியவர்களுக்காக ஒரு தெளிவுக்காக தான் நான் இங்கே போட்டு காட்டி அதற்கான சில தெளிவுகளை வழங்குகிறேன். பாருங்க, அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபைனலி இதைத்தான் ஃபர்ஸ்ட்ல செஞ்சிக்க வேண்டிய வேலை. சரி, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். எங்களுக்கு தெரியும் எது நலவு எது பொல்லாப்புன்றது. இதைத்தான் நான் சம் நடுநிலைமை என்று கேட்ட ஒரு திங். ஸோ ஃபைனலி ஜமாலியா மத்ரஸாவால் பிரின்சிபல் சைன் பண்ணி ஒரு பப்ளிக் நோட்டீஸ், ஒரு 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 மீடியா நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிக்கிறாங்க.
ம்.
எங்களுக்கு தெரியும் எது நலவு எது பொல்லாப்புன்றது. இதைத்தான் நான்
இவருக்கு தெரியாதாம் எது நலவு பொல்லாப்புண்டு. அப்ப என்னத்துக்கு பேச வந்தீங்க? முதல் கேள்வி.
இதை ஃபர்ஸ்ட்டுக்கே செஞ்சிருந்தா யாரும் இதை பற்றி பேசிக்க மாட்டாங்க. அப்போ இதை செய்யாத சுட்டித்தான் பலரும் பலவிதமாக பேசினாங்க. அதான்
இதை ஃபெஸ்ட்டுக்கே செஞ்சிருந்தாலும் உம்மா வாப்பாட சந்தேகம் நியாயமானதா இருந்தா அதை யாரும் பேசலாம். இது கூட உங்களுக்கு புரியுது இல்லையா?
அதால தான் எங்களோட ஊரு ஊரை பற்றியும் கெட்ட பேர் அடிபட்டுச்சு. சரி, எப்படியோ அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பிரின்சிபல்
அப்ப பாருங்க நண்பர்களே, இவர் வந்து பேசிக்கிறதுக்கான காரணத்தை இவரே வாய் உளறி சொல்லிட்டார். அதாவது இவர் அந்த ஊர்க்காரர். அப்ப இவர் எந்த ஊர்க்காரர்? சில்மியாபுரம்னு நினைக்கிறேன். அப்ப அந்த ஊர்க்காரராக தான் இருக்கும். சில்மியாபுரத்தில் இருக்கக்கூடியவராக இருந்தால் உங்களோட ஊருக்கு வந்த களங்கத்தை துடைக்கத்தான் நீங்க வந்துக்கிறீங்க. அப்ப இந்த பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்கிற அநீதி, இது அநீதியாக இருந்தால், கொலையாக இருந்தால் அந்த கொலையை தட்டி கேட்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். உண்மையிலேயே தற்கொலை தானா கொலை தானா என்று ஊர்ஜிதம் படுத்தி அந்த உம்மா வாப்பாக்கு நியாயம் கொடு எடுத்து கொடுக்கணும்னு இவர் வரல. அதே நேரத்தில் இதை நடுநிலையாக இருந்து விசாரிக்கவும் இவர் இவர் வரல. நடுநிலை நக்கி போல தங்களை காட்டி கொண்டதுக்கு இவர் செஞ்ச வேலை என்னன்னு சொன்னா, ஒரு பக்க சார்பாக அவருடைய ஊர்ல உள்ள மதரசாக்கு கலங்க வந்துடப்பட. இதுதான் இவருடைய நோக்கமாக இருக்கிறது. இன்னும் மேலும் கேளுங்க.
அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பிரின்சிபல் இந்த நோட்டீஸை இஷ்யூ பண்ணிக்கிறார், தேவையான இதுகளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு. இதை ஃபர்ஸ்ட்டுக்கே செஞ்சிருந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
உங்களோட பிரின்சிபல் சொல்லியிருக்கிறாரு, தேவையான செயற்பாடுகளுக்கு விசாரணைகளுக்கு இடமளிக்கிறேன்னு சொல்லிக்கிறார். நீங்கள் முதலாவது தமிழில் அதை நல்லா வாசிக்க தெரிஞ்ச ஒருத்தர்ட்ட சொல்லி வாசிச்சு கேளுங்க. ஏன்னா உங்களுக்கே அந்த தமிழ் வாசிக்க தெரியாதுன்னு நல்லா விளங்குது. அப்படி சொல்லியிருக்கிறதுனால அவர் எல்லாவற்றுக்கும் ஒத்துழைச்சிட்டாருன்றதில் அர்த்தம். இது வரைக்கும் அந்த பிள்ளையுடைய மரணம் தொடர்பிலான ஜேஎம்ஓ வழங்கப்பட்ட கடிதம், அந்த ஹாஸ்பிட்டலால் வழங்கப்பட வேண்டிய அந்த தேக பரிசோதனைக்கு பிறகு வழங்கக்கூடிய கடிதங்கள் எதுவுமே அந்த உம்மா பாப்பாவுக்கு கிடைக்கப்பெற்றில்லை. நான் இப்போ இந்த வீடியோ போடுறதுக்கு முந்தைய ஒரு அரைவருக்கு முந்தையும் கூட அவரோட தொடர்பாடலை ஏற்படுத்தி சில விஷயங்களை விசாரிக்கிருந்தேன். நெட்வொர்க் ப்ராப்ளம்ன்றதுனால வாய்ஸ் கட் மூலமாக தான் பேசினேன். அதில் எனக்கு கிடைச்ச தகவல் தான். தீ மீண்டும் மீண்டும் கேட்டேன், இன்னும் ஜேஎம்ஓ லெட்டர் தந்துட்டாங்களா, ஹாஸ்பிட்டல் கடிதங்களை தந்தாங்களா, அது சம்பந்தமாக யாரும் பேசுகிறாங்களும் இல்லையா, ஃபோன் ஆன்சர் பண்ணுறாங்களும் இல்லையா. அந்த ஜேஎம்ஓ கடிதம் இன்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கப்படலை. அப்போ உங்களோட ஊரில் நடந்திருக்கிற ஒரு முதலாவது அப்போ இப்படிப்பட்ட ஒரு வெட்ட வெளிச்சமான ஒரு அநியாயம் அட்டூழியம் அந்த உம்மா பாப்பாவுக்கு நடந்திருக்குது. அவர்களுடைய பிள்ளைகள் சார்பில் வரக்கூடிய ரிப்போர்ட்கள் எல்லாம் அவர்களுக்கு தான் கையளிக்கப்பட வேண்டும். அதை கூட இன்னும் கொடுக்காமல் இருப்பதுதான் இந்த மதரசா பள்ளியினுடைய நிர்வாகம். இதையும் கூட நீங்கள் சாயம் பூசி மறைப்பதற்கு வந்த ஒரு ஒரு பக்காளி சேவிசாக கரைக்கிறது நியாயமா பிரதர்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் கேளுங்க, இவர் என்ன சொல்றாரு ஃபைனலா. இவ்வளவு செஞ்ச இவர் இதோட முடிக்கல, அதுக்கு பிறகு சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
சரி, ஓகே. இப்போ இதுக்கு பிறகு இப்போ யாரும் கத்த கித்த தேவையில்ல, அரை படித்த வேலைகள் பார்க்க தேவையில்ல. போலீஸால் செய்கிறத செய்வாங்க. நீத்தியானுகூலவ.
எப்படி பேச்சு? இதுக்கு பிறகு யாரும் கத்த கித்த தேவையில்ல, அறப்படிச்ச வேலை செய்ய தேவையில்ல. யார் இப்போ அறப்படிச்ச வேலை செஞ்சது? நீங்கள் தான் ஒரு அறப்படிச்ச வேலையோன்னு செஞ்சுக்கிறீங்க. உங்களோட ஊரில் கண் முன்னுக்கு நடந்த ஒரு அநியாயம், ஒரு அநீதி, அட்டூழியம், அந்த பிள்ளைக்கான நியாயம் கிடைக்க வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று பார்த்து, இதுக்கு முன்னர் வீடியோ ஒன்றில் நீங்கள் சொல்கிறீங்க எப்படின்னா, உங்களோட வீட்லேருந்து பார்த்தேன்னு சொன்னால் ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் அந்த மதரசா இருக்குதாம், எட்டி பார்த்தா விளங்குற தூரத்தில் இருக்குதாம். அப்படி இருந்து கொண்டு நீங்கள் வீடியோ போட்டு உங்களோட ஆடியன்ஸை வளர்க்குறதுக்காக இதில் வந்து நடுநிலை நக்கி மாதிரி பேசி அதுக்கு பிறகு அந்த மதரசாவுக்காகவும் அந்த ஊர்மானம் காக்கப்படணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலையும் நீங்க பேசுறீங்களே, உங்களோட உள்ளத்துல கல்புல கையை வச்சு சொல்லுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பன்னிரெண்டு வயசு புள்ளி ஒன்று இருந்தா இந்த நிலைமை உங்களுக்கு ஏற்பட்டா இன்றைக்கு பேசாம இருந்திருப்பீங்களா? நடுநிலையா பேச வந்திருப்பீங்களா? அந்த மதரசாவை நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? போய்த்து அந்த மதரசாவில் உள்ள தலைப்பாடங்களை உடைச்சி, கேட்டை உடைச்சி, கதவை உடைச்சி, ஒஸ்தார்மாருக்கு அடிச்சு என்ன அநியாயம் எல்லாம் பண்ணி முடிச்சிருப்பீங்க. இது உங்களோட புள்ளையா இருந்தா. இது இன்னொத்தண்ட புள்ளன்றதுனால அதுவும் எப்படி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது அவங்களோட ஊர் ஹாலியில். அந்த ஹாலியில் போய் அந்த உமா அப்பா கொண்டு வந்து நீங்கள் மீடியாவில் பெரிய புடுங்கி மாதிரி வந்து பேசுறீங்களே, கதைக்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு இதில் ஒரு ஆர்வம் இருந்தால் நீங்கள் அந்த அந்த லோக்கலில் தானே வாழ்றீங்க. சில்மியாபுரத்தில் நீங்கள் எட்டி பார்த்தா பள்ளி மதரசா விளங்குற தூரத்தில் தானே நீங்கள் இருக்கிறீங்க. அந்த உமா பாப்பா வர சொல்லி வாங்கம்மா நாங்கள் போய் கேட்போம், கேட்டு ஒரு சரியான ஒரு தெளிவெடுத்தாரேன். அந்த மௌலவிமார், அந்த ஒஸ்தாத், அந்த பிரின்சிபல், அந்த உரிமையாளர் எல்லாரையும், நிர்வாகிகள் எல்லாரையும் உட்கார வச்சு, இந்த உமா பாப்பாயும் உட்கார வச்சு முடிஞ்சா அந்த ஜேஎம்ஓ சர்டிபிகேட்டையும் அந்த ஹாஸ்பிட்டல் கடிதத்தையும் எடுத்து கொடுங்க. ஏன்னா அதுல சந்தேகம் வந்தா அவங்க சட்ட நடவடிக்கை எடுக்க அவங்களுக்கு பூர்ண அதிகாரம் இருக்குது. அவங்க வந்து வழக்கறிஞர்கள் தொடர்பு கொள்வாங்க, போலீஸ்ல போய் புகார் செய்வாங்க, இந்த ரிப்போர்ட்டுகளை கொடுப்பாங்க, திருப்தி இல்லைன்னா தேடி பார்ப்பாங்க. அது அந்த அதை அந்த பெற்றார்கள் செய்ய நினைச்சா அதை தடுக்க நீங்க யாருவா? இப்போ உங்களுக்கு நீங்க அதே ஊர்ல இருந்துட்டு உங்களோட புள்ள ஒரு பன்னெண்டு வயசு புள்ளை ஒன்று, பன்னெண்டு பதிமூணு வயசு புள்ளை ஒன்று இருந்தா கூட்டி போங்களே. இந்த பள்ளி நிர்வாகத்தால, மதரசா நிர்வாகத்தால தந்த அந்த ஆதாரங்கள் எல்லாம் எடுத்து நீங்க பார்த்துட்டு, அந்த போட்டோக்களை பார்த்துட்டு, தலப்பாவை பார்த்துட்டு அங்க போயிட்டு உங்களோட புள்ளைய கொஞ்சம் தொங்க போட்டு பாருங்க. ஒரு கவுரன்ல சரி கட்டி தொங்க போட்டு பாருங்க. அந்த பிவிசி பைப்ல இப்ப சாதாரணமா ஒரு இருபது முப்பது கிலோ ரெண்டு அரிசி பேக்க தொங்க போட்டு பாருங்க என்ன நடக்குதுன்னு. அப்படியே உடஞ்சிட்டு போலும். இப்படியான ஒரு முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி ஒரு கதையை கதைக்கிறாங்க. இதை நம்ப முடியாம இருக்குது. அந்த புள்ள ஒரு பன்னெண்டு வயசு புள்ளன்னு சொன்னா அன்பான நண்பர்களே, சகோதரர்களே, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது அறுபது கிலோ இருக்கும். இந்த புள்ள கொஞ்சம் மெலிஞ்ச புள்ள குறைஞ்சபட்சம் நாற்பதுல இருந்து ஐம்பது கிலோவுக்கு இருக்கணும் அந்த வயதின் அடிப்படையில். அப்படியான பட்சத்துல அப்ப அந்த பாரத்தை அந்த பிவிசி பிளாஸ்டிக் பைப் தாங்குமா? இது யாரோட காதுல பூ சுத்துற மாதிரி கதைகளை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இதையும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைஞரை பார்த்து நான் கேட்கிறேன், இவர் கடைசியா சொல்ற விஷயத்தை ஷோட்டா முடிச்சு விட்றேன். அவர் பாவமே, அவரோட வீடியோ முழுமையா போட்டு காட்டினா தான் முழுமையா விளங்கும், இல்லாட்டா அதை கட் எடிட் பண்ணேன்னு சொல்லுவாங்களே.
ஆஹ் அவங்க எதை செய்யணுமோ, கோர்ட்டில் எதை ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதை அப்படி செய்வாங்க. இப்போ ஸ்கூலாலையும் மதர் மதரசாவாலையும் அதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறான்னு அவங்களே ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க.
ம் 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 கத்துரு.
அப்போ இதுக்கு பிறகு யாரும் இதை பற்றி கத்த தேவையில்லை. ஓகே, இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன வீடியோவில் சொன்னது ஏன் இவங்க இதை செய்யலன்றது.
ம்
இப்போ கடைசிக்கு இன்னைக்கு பதினாறாம் தேதி நவம்பர் நான் நேற்று போட்ட வீடியோ இது ஏன் ஊருன்ற சுட்டி எனக்கு இது வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ இன்றைக்கு பதினாறு மதரசாவால் இன்றைக்கு இதை இஷ்யூ பண்ணிக்கிறாங்க.
வெரி குட், வெரி குட். ம்
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்றையோட நாங்கள் இந்த சப்ஜெக்டை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம்.
ம் நீங்கள் க்ளோஸ் பண்ணால் நாங்களும் க்ளோஸ் பண்ணணும்.
நாங்கன்றது வந்து சும்மா இந்த மூணாவது மனுஷர் பேசுறத இன்னையோட நிப்பாட்டுங்க எல்லாரும்.
ம் ஆ நாங்கள் மூணாவது மனுஷர். ரைட், இப்போ வார விஷயத்துக்கு.
ஆஹ் நான் பேர் சொல்ல பேர் சொல்ல விரும்பல, அது சும்மா பர்சனல் அட்டாக்காக போய்த்திரும்.
ம் ம்
யாரும் இதை பத்தி இதுக்கு பிறகு பர்சனலாக பேச தேவையில்லை. இப்போ இதுக்கு பிறகு அதை நீத்தியானுகூலம் போலீஸால கோர்ட்டால ஆஹ் வந்து பார்ப்பாங்க. ஆல்சோ மதரசாவால அதுக்கு பூரண ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ம் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்.
ஆனால் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னா இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆர்வ கோளாறுகள் நடுவில் பூந்து இதை கொச்சப்படுத்தி எல்லாரும் நியாயத்துக்காக போராடுறாங்க. கடல் தாண்டி இருக்கக்கூடிய உறவுகளுடைய பல லட்சக்கணக்கான மக்கள் அவர்களுடைய துவா, அவர்களுடைய நியாயம் கோரல், இது எல்லாத்தையும் தவிடு பொடியாக்குற மாதிரி வந்து இப்படி பேசக்கூடிய உங்களை மாதிரி முள்ள மாறிகள் முடிச்ச வைக்கியால தான் சமூகத்துக்கு கேடு. நீங்க அரசியல்ல வந்து ஒரு கட்சியை ஆதரிச்சு ஒருவரை நல்லவராகவும் ஒருவரை கெட்டவராகவும் நீங்க காய்ச்சி கொண்டு போங்க. நீங்க அரசியல் பேசுங்க. இந்த எங்களுடைய உங்களுடைய ஊர்ல, உங்களுடைய காலடியில, உங்களுடைய கண்முன்னுக்கு நடக்கக்கூடிய ஒரு பிள்ளைக்கு நடந்த ஒரு அநியாயம், ஒரு அட்டூழியம், ஒரு நம்ப முடியாத ஒரு சந்தேகத்தை தீர்த்து வைக்க முடியாத நீங்கள் எல்லாம் வந்து வீடியோ போட்டு பேசக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு சமூகம் தள்ளப்பட்டிருக்குது. நீங்க வக்காலத்து வாங்குறீங்க உங்களோட மதரசாக்கு வெட்ட வெளிச்சமா விளங்குது. உங்களோட ஊருக்காக, உங்களோட ஊர்ல உள்ள ஜுபைர் மாஸ்டர்கிட்ட நீங்க கேளுங்க, எங்களை பத்தி சொல்லி தருவார். நாங்க என்றைக்கு அநியாயத்துக்கும் அக்கறத்துக்கும் கடைக்கு போனவங்க இல்ல. உலமாக்களோட நல்ல கனெக்ஷன் வச்சு கொள்ளக்கூடியவங்க நாங்க. நான் என்ன பத்தி சொல்றேன், மத்த மத்தவங்க பேசக்கூடியவங்க யார் யார் என்ன தவறு விட்டு இருக்கிறார்கள், யார் யாரை காயப்படுத்தி இருக்கிறார்கள், என்ன அஜெண்டா வச்சிருக்கிறார்கள் எனக்கு தேவையில்லை.
இந்த விஷயத்துல ஹக்கில் ஒன்றிணையக்கூடியவர்கள் நாங்கள். யார் இதை பேசிட்டார், இவர் பேசிட்டார் நாங்கள் பேசப்படாது, அவர் பேசிட்டார் நாங்கள் பேசப்படாது. அவர் அவருடைய எண்ணத்துக்கு ஏற்ற கூலி அல்லாஹ் கொடுப்பான். இதுல நான் பேசுறது இது உண்மையிலுமே எனக்கு எந்த நோக்கமும் இல்லை, முன்பின் பகையும் இல்லை. அப்ப நாங்க இதை என்னத்துக்காக பேசுறோம்? இந்த சில்மியாபுரத்தில் உள்ள ஜுபைர் மாஸ்டர்கிட்ட கேட்டா சொல்வார். அந்த காலத்திலேயே இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முந்தையே இந்த அதோட பிரதான ஜும்மா மஸ்ஜித் கட்டப்பட்டது. அந்த கட்டப்படக்கூடிய மஸ்ஜிதுக்கு எங்களோட இந்த சேனல்ல தான் நாங்கள் வீடியோ போட்டு அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் போட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி ஒரு ஃபண்ட் ரைசிங்கான வீடியோக்களை முழு உலகமும் அனுப்பினோம். இன்றைக்கு அந்த பள்ளிவாசல் நல்லா கட்டப்பட்டு நல்ல முறையில் இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கத்து மஹல்லா ஒன்றை கொண்டு வந்தார், பேர் நினைவில் இல்லை, ஒரு ஜனாசா கமிட்டிக்கான ஒரு வாகனம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு கேட்டு அதையும் நான் செஞ்சு கொடுத்து எங்களுடைய திறமையை பாவித்து நாங்கள் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியுமான விஷயங்களை நாங்கள் செஞ்சு கொடுத்து ஊக்குவிச்சோம். மஸ்கெலியாவுடைய விஷயத்திலையும் எத்தனையோ அது முழு உலகத்தில் உள்ள மக்களுக்கும் தெரியும். அப்போ நாங்கள் இன்னைக்கு யாருக்கும் சேறு பூசுவதற்காகவோ மதரசாக்களை மூடுவதற்காகவோ எந்த திட்டமும் தீட்டியவர்கள் என்று யாருக்கும் விரல் நீட்ட முடியாது. எங்களை பற்றி தெரிஞ்சவர்களுக்கு அல்லாஹ் கிருபையால நல்லாவே தெரியும். எத்தனையோ உலமாக்களுடைய கண்ணியத்தை மரியாதையை அவமரியாதையாக பேசும் போது நாங்கள் குரல் கொடுத்தவர்கள். வீணாக உலமாக்களுக்கு பழி சுமத்துவது என்பது வேறு, ஒரு குற்றம் நடந்த போது அதை சுட்டி காட்டுவது என்பது வேறு. இங்கு சந்தேகிக்கப்படுகிறது, இவர்கள் நடந்து கொண்ட முறைதான் அதுக்கு காரணம். இங்கே யாரும் இது சின்ன விஷயத்தை பெருசா குழப்பவும் இல்லை, சந்தேகத்தை உண்டு பண்ணவும் இல்லை, மக்களுக்கு பொய்யை ஏற்றி வைக்கவும் இல்லை. உம்மா வாப்பா சொல்லக்கூடிய சந்தேகங்களை அப்படியே கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இதுல என்ன பிழை கண்டீர்கள், என்ன தவறு கண்டீர்கள்? வீணாக தனிப்பட்ட ரீதியில் என்னை தாக்க நினைப்பவர்களும் என்னை விரும்பாதவர்களும் நீங்கள் கதைக்கக்கூடிய கட்டுக்கதைகளும் விமர்சனங்களும் உண்மைதான், கவலைதான். ஆனாலும் இந்த பிள்ளையுடைய விஷயத்தில் அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். பரவாயில்லை, சொல்ல வேண்டியது வேண்டியதை சொல்லுங்க. ஆனால் அந்த பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். சொல்லப்பட்டது போல, ஏற்கனவே சொன்னது போல, அடுத்தடுத்த கட்டமாக இந்த மதரசா நிர்வாகம் வெறுமனே எழுத்தினால் மொட்டை கடிதாசம் எழுதி எந்த விதமான விசாரணைக்கும் நாங்கள் ஒத்துழைப்போம் என்று சொல்லிவிட்டால் போதாது. அவர்கள் அந்த பெற்றோர்களிடத்திலே அந்த ஜேஎம்ஓ ரிப்போர்ட், ஹாஸ்பிட்டல் கடிதங்கள் எல்லாவற்றையும் ஒப்படைக்க வேண்டும். அப்போது அவர்களுக்கு தெளிவாக அவர்களுக்கு சான்று இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது. எத்தனை மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகப்பட்டது, எத்தனை மணிக்கு உயிர் பிரிந்தது, எத்தனை மணிக்கு கையளிக்கப்பட்டது, அந்த பிள்ளைகள் கழுத்தில் என்ன காயம், முதுகில் என்ன தழும்பு, தலையில் என்ன தழும்பு, இதையெல்லாம் அவர்கள் கண்டறிவார்கள். இது ஒரு பாலியல் வன்முறையா அல்லது படுகொலையா அல்லது தூக்கிலிடப்பட்டதா என்பதை சட்டமும் நீதியும் அதுதான் எங்களுக்கு அறிவிக்க வேண்டும். அதுவரை நாங்கள் போராடிதான் ஆக வேண்டும். இந்த உம்மா பாப்பாவுடைய சந்தேகம் நியாயமானது. அது பிழையாக இருந்தாலும் எங்களுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த எஸ்லோன் பைப்பும் அந்த தலப்பாவும் ஒரு பிள்ளையை கொன்றுவிடும் அளவுக்கு சாத்தியப்பாடுகள் இல்லை. எங்களால் நம்ப, எங்கள் கண்ணே எங்களால் நம்ப முடியாமல் இருக்கிறது. அல்லாஹ் தான் இதுக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை தர வேண்டும். அப்ப அந்த உலமாக்களும் கூட, நான் சொல்வது அந்த சில்மியாபுர ஜமாலியா அரபிக் கல்லூரியில் இருக்கக்கூடிய உலமாக்கள் கொலை, அங்க வந்து ஓதி கொடுக்குற உஸ்தாதுகள் இருப்பீங்க, அதில் பொறுப்பு வாய்ந்தவர்கள் இருப்பீங்க, நிர்வாகத்தில் இருப்பவர்கள் இருப்பீங்க, சாதாரண உலமாக்களும் இருப்பீங்க. அப்ப நீங்களும் சிந்திக்கணும், இதுல உண்மை வெளிப்பட வேண்டும். அதே நேரத்தில் அங்கே ஓதக்கூடிய பெரிய மாணவர்களும் இருப்பார்கள், அப்ப அவர்களுடைய பெற்றார்கள் இருப்பார்கள். இப்ப இது நாங்க சம்பந்தப்பட்டு விட்டோம், இது எங்களுக்குரிய மதரசா, எங்களுடைய மானம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று மறைப்பதற்கு இந்த குற்றத்தை மறைப்பது ஒரு பெரும் குற்றம்.
எப்போதும் தாய் தந்தையருடைய விஷயத்திலும் கூட நீதத்தின் பக்கம்தான் நாங்கள் நிற்க வேண்டும். உற்றார் உறவினராக இருந்தாலும் நீதத்தின் பக்கம்தான் இருக்கணும் என்று குர்ஆன் சொல்லுது, ஹதீஸ் சொல்லுது. இதுக்கு மேல ஒன்றுமே இல்லை. எனவே அன்பான நண்பர்களே, சகோதரர்களே, நாங்களும் இந்த உண்மைகளை பேசினோம், கதைத்தோன்றதுக்காக இதை திசை திருப்பி வீணாக இட்டுக்கட்டி யாரும் கதைக்காதீர்கள். அல்லாவுக்காக அதுக்கு எங்களுடைய குடும்பங்களை இழுத்து பிள்ளைகளை இழுத்து எல்லாம் பதுவாக்களை பண்ணி கொண்டிருக்கிறீர்களே, இந்த பிள்ளைக்கு ஏற்பட்ட நிலைமை உங்களுடைய பிள்ளைக்கு ஏற்பட்டால் என்று நாங்கள் திருப்பி கேட்டால் உங்களுக்கு எப்படி மனம் நோகும்? இது உன்னுடைய பிள்ளையை வைத்து பார் என்று சொன்னோன்னே அவங்களோட வாய் அடைப்படுது. ஏன்னா அதுக்கு மேல ஒன்றுமே இல்லை விளங்கினா. எனவே நாங்கள் மத்ரசாக்களை ஆதரிக்கிறோம், உலமாக்களை கண்ணியப்படுத்துகிறோம். ஆனால் இங்கே தப்பு செய்து இருந்தால், யாராவது தப்பு செய்து இருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் ஏன் இத்தனை நாட்கள் போயும் சரியாக ஒத்துழைக்கவில்லை? அந்த உம்மா அப்பா கேட்கும் அந்த பத்திரங்களை ஏன் கொடுக்கவில்லை? இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்கள் பதிலளிக்க வேண்டுமா இல்லையா? அப்ப இப்படி பேசக்கூடியவர்கள், அந்த ஊரை சேர்ந்தவர்கள், நல்ல துடிப்புள்ள இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு போங்க. சில்மியாபுரம் மக்களை பார்த்து தான் அன்பாக கேட்கிறேன். நிறைய இளைஞர்கள் இருப்பீங்க, நீதிக்காக உண்மைக்காக நிற்கக்கூடியவங்க இருப்பீங்க, அதர்மத்தை கண்டால் துடிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இன்னைக்கு ஞானசார பேசக்கூடிய எங்களுக்கு எவ்வளவு ரத்தம் கொதிக்குது, அவன் எங்களுடைய சமூகத்தை கேவலமாக பேசக்கூடிய எவ்வளவு ரத்தம் கொதிக்குது. இந்த விஷயத்தை அப்படியே நானும் நீங்க எல்லாரும் விட்டுவிட்டால் இன்னொரு ரெண்டு கிழமை மூணு கிழமை ஒரு மாசம் ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த விஷயத்தை தோண்டி, இப்ப தஜுதீனுடைய கொலை விவகாரத்தை தோண்டி எடுக்கப்பட்டு விசாரணைகள் நடக்கிறது போல் இந்த புள்ளையோட விஷயத்தை ஒரு அந்நிய மக்கள் முன் வந்து இவர்கள் கையெழுத்திருப்பது அந்நிய ஊடகங்களில் அவர்கள் பொறுமை காத்து பார்ப்பார்கள். எங்களுடைய சமூகம் இதுக்கு இறங்கவில்லையா, நீதி வேண்டி கொடுக்கவில்லையா, அதை அவர்கள் மூலம் அல்லாஹ் செய்ய வைப்பான். அப்படி ஒரு நிலைமை வந்தால்தான் எல்லாருக்கும் கேவலம் கேடு என்பதை மறந்து விடாதீர்கள். எனவேதான் இந்த சில்மியாபுரையில் உள்ளவர்கள், அங்கே ஹாலியலில் உள்ளவங்க, இவங்க எல்லாரும் ஒரு அணி திரண்டு இந்த பெற்றோர்களை கொண்ட போய் இந்த பள்ளிவாசல்ல அந்த மதரசாவுல அந்த மதரசாவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை முன்னால் நிறுத்தி இவர்களுக்கான நியாயத்தை வாங்கி கொடுங்க. என்னது? முதலாவது அந்த ஜேஎம்ஓ உடைய ஹாஸ்பிட்டலுடைய பத்திரங்களை வழங்கி உதவி செய்யுங்க. அந்த பத்திரங்களை பெற்றதுக்கு பிறகு அதுலேயும் இன்னும் பல ஜேஎம்ஓக்களிடமும் வைத்திய ஆலோசனை பெறக்கூடியவர்களிடத்திலும் கேட்டு இந்த சைக்காலஜியான விஷயங்களை அறிந்தவர்களிடத்திலும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி இது உண்மையிலேயே கொலைதானா அல்லது தற்கொலையா அல்லது கொலை நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதான்றதை ஆராய்ந்து ஒரு வழக்கறிஞர்கள் மூலமாக இது சந்தேகங்கள் ஏற்பட்டால் சட்ட நடவடிக்கைகளையும் எடுத்து இவர்களுக்கு உதவி செய்வதற்கு உறுதுணையாக இருங்கள். இது எல்லாத்துக்கும் முதலாவது விஷயம் இந்த உமாவுடைய வாப்பாவுடைய கவலை நியாயமானது, சந்தேகம் நியாயமானது. இதை அவர்கள் பக்கம் நாங்கள் நின்றால்தான் இது மதரசாவுக்கோ அந்த உலமாக்களுக்கோ அல்லது எங்களுடைய மார்க்கத்துக்கோ எதிரானதல்ல. ஏன் அப்படி எடுக்கிறீங்க? இந்த இந்த உம்மா வாப்பாவுடைய சந்தேகம் நியாயமானது. உங்களுடைய பிள்ளையா நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு படும் அது நியாயம் உண்டு. அப்படி நீங்க ஒரு நிலைமைக்கு வந்தாதான் இந்த உம்மா வாப்பாவுடைய சந்தேகம் நியாயமானது, அவர்களுடைய கேள்வி நியாயமானது, இவர்களுக்கு நீதி வேணும் என்ற நிலைப்பாட்டுக்கு நீங்கள் முதலில் வந்தாதான் அவர்களுக்கான அடுத்தடுத்த சட்ட நடவடிக்கைகள், நீதியில் நீதி கேட்கும் விஷயங்களில் உண்மையிலே அவர்களுக்கான அந்த வாசல் திறக்கப்படும். எனவே அந்த பகுதி மக்களாகிய சில்மியாபுரம் மற்றது ஹாலியேல மக்கள் தயவு செஞ்சு அல்லாவுக்காக ரசூலுக்காக பயப்படாதீர்கள். அந்த மௌலவியை எதிர்த்து விடக்கூடாது, இந்த மௌலவியை எதிர்த்து விடக்கூடாது, அந்த மதரசாவில் என்னுடைய நானாவின் மகன் படிக்கிறார், தாத்தாவின் மகன் ஓதுகிறான், இப்படி யோசிக்காதீங்க. அல்லாவுக்காக நீங்கள் முன்வந்து இந்த தாய் தந்தையருக்கு உதவி செய்து அந்த பிள்ளைக்கான நியாயத்தை முயற்சியுங்கள். அது ஒருபோதும் பாவமாகி விடாது. சந்தேகத்தை தீர்ப்பது அது கட்டாய கடமை. சந்த உண்மைக்கும் பொய்க்கும் இடையில் எந்த திரையும் இல்லை. ஒன்று உண்மை அல்லது பொய். எனவே இங்கே சந்தேகம் நிலவுகிறது. அந்த சந்தேகத்தில் நாங்கள் தவறான பக்கத்தில் நின்றுவிடக் கூடாது. அந்த சந்தேகத்தை தீர விசாரித்து உண்மையின் பக்கம் நின்று கொள்வோம் என்று உலகளாவிய ரீதியில் உள்ள அனைத்து இலங்கை மக்களையும் அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நாங்கள் பேசியதும் கதைத்ததிலும் எங்களுடைய நோக்கம் என்ன, எங்களுடைய கவலை என்ன என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கும். எனவே தவறாக யாரும் புரிந்திருந்தால் அல்லாவுக்காக நானும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுக்கு எந்த தவறெண்ணமோ கெட்டெண்ணமோ யார் மீதும் கொலை பழி சுமத்தணும் என்ற எந்த தேவைப்பாடும் இல்லை. ஆனால் இந்த உம்மா பாப்பாக்கு நீதி கிடைக்கணும், அந்த பிள்ளைக்கான நீதி கிடைக்கணும் என்று இறுதியாக கூறிக்கொண்டு JusticeForSahdhi என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலி சந்திப்போம். நான் நஸ்ரீன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.